இந்த காணொளியில வகுத்தலை பத்தி பார்க்க போறோம். நாம 2 கீழ் 5 7 கீழ் 3ஆல வகுக்கலாமா? நீங்க இந்த காணொளியை பார்த்ததுக்கு அப்புறமா இதே மாதிரி வரக்கூடிய கேள்விகளுக்கு சரியான விடையை கண்டுபிடிக்க நீங்களே முயற்சி பண்ணணும். சரி, இப்போ கணக்குக்கு போவோம். இது 2 கீழ் 5 பெருக்கல் 3 கீழ் 7க்கு சமமாகும். ஏன்னா வகுத்தல்லேருந்து பெருக்கலுக்கு போறப்போ 7 கீழ் 3 3 கீழ் 7ன்னு தலைகீழா மாறிடும். இப்போ இந்த ஊராய்வுகளை பெருக்குவது ரொம்ப சுலபமா இருக்கும்னு நினைக்கிறேன். தொகுதி எண் 2 பெருக்கல் 3, வகுக்கும் எண் 5 பெருக்கல் 7. அப்போ 2 பெருக்கல் 3 சமம் 6, அப்புறம் 5 பெருக்கல் 7 சமம் 35. அப்போ நம்மளோட சரியான விடை 6 கீழ் 35.